ஆரல்வாய்மொழி அருகே அறுவடை எந்திரத்தில் சிக்கி டிரைவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி அருகே உள்ள புளியன்விளை பகுதியைச் சேர்ந்தவர் எபி கண்ணன், வயது பத்தொன்பது. இவர் டிரைவராக வேலை பார்த்து வந்தார். இந்த நிலையில் சந்தைவிளை அருகேயுள்ள வயல் பகுதியில் கடந்த சில நாட்களாக நெற்கதிர்களை அறுவடை செய்யும் பணி நடந்து வந்தது. நேற்று காலையில் எபி கண்ணன் அங்கு நிறுத்தப்பட்டிருந்த அறுவடை எந்திரத்தை இயக்கியுள்ளார். பின்னர் அந்த எந்திரத்தில் நெல்லை சேமிக்கும் இடத்துக்கு சென்று சுத்தம் செய்து கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக அவர் கழுத்தில் அணிந்திருந்த துண்டு நெற்கதிர்களை உள் இழுக்கும் பகுதியில் சிக்கியது. இதனால் எந்திரத்தில் துண்டோடு சேர்த்து அவருடைய கழுத்தும் இறுகியது. இதில் எபி கண்ணன் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்தார். இதை தொழிலாளர்கள் யாரும் கவனிக்கவில்லை. பின்னர் எபி கண்ணனை காணவில்லை என அவர்கள் அறுவடை எந்திரம் நிறுத்தப்பட்டிருந்த பகுதியில் சென்று பார்த்தபோது, அங்கு அறுவடை எந்திரத்திற்குள் எபி கண்ணன் பிணமாக கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். இதனையடுத்து இது குறித்து ஆரல்வாய்மொழி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக சம்பவ இடம் விரைந்து வந்த போலீசார் எபி கண்ணனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.